Praise God. இயேசுவின் நாமத்தினால இந்த புதிய மாதத்தில் உங்கள் ஒவ்வொரு வாழ்த்தை வரவேற்கிறேன். இந்த புதிய மாதத்திலும் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் கடந்த 4 மாதங்கள் அற்புதமாக இந்த ஆண்டிலே உங்களையும் என்னையும் நடத்தி இந்த புதிய மாதத்திற்குள் தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். நான் நிச்சயம் நம்புகிறேன், என் கர்த்தருடைய கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவதை கடந்த மாதங்களெல்லாம் நீங்கள் அனுபவித்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தாவீது சொல்கிறாரு, நான் படுத்து உறங்குறேன், நான் விழித்து எழுறேன், காரணம் கர்த்தர் என்னை தாங்குறார். தாவீதை மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை இல்லை, உங்களையும் அவர் தாங்கி கொண்டு தான் இருக்கிறார். அவர் தாங்குவார், தாங்கி கொண்டே இருப்பார். கடைசி வரை உங்களை ஒருபோதும் கைவிடாமல் உங்களை ஏந்தி தாங்கி உங்களை சுமக்கிற ஒரு நல்ல தகப்பனாய் அவர் உங்களுக்கு இருக்கிறபடினால நான் சொல்கிறேன், இந்த புதிய மாதத்தை கூட கலங்காமல், அவிவிசுவாசப்படாமல், வருத்தப்படாமல், சோர்ந்து போகாமல், விசுவாசத்தோட, நம்பிக்கையோட, சமாதானமாக, சந்தோஷமாக இந்த புதிய மாதத்தை நீங்கள் துவங்குங்க. இதுவரை உங்களை தாங்கி சுமந்து நடத்தின கர்த்தர் இந்த மாதத்தை கூட உங்களுக்கு ஒரு அற்புத மாதமாய், அதிசய மாதமாய், தேவனுடைய நன்மைகளை காணுகிற ஒரு மாதமாய் நிச்சயம் உங்களுக்கு அவர் மாற்றி தருவார் என்று நான் நம்புகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்லா சத்தமாக ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. ரோமர் 8:37 வசனத்தில் பவுல் இப்படி சொல்லுகிறார், இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. இந்த மாதத்தில் கூட என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தையின் சத்தம் என்னன்னா, இந்த ரோமர் 8:37 வசனம் தான். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறது என்ன தெரியுங்களா? நீங்கள் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்கள். You are conquerors. நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், நீங்கள் ஜெயாலியாக இருக்கிறீர்கள். கர்த்தர் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்தெந்த பகுதியிலெல்லாம் இன்னும் முடங்கி இருக்கிறீர்களோ, எந்தெந்த பகுதியிலெல்லாம் வெற்றியை எதிர்நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த பகுதியிலெல்லாம் கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும், இந்த காரியத்திலலாம் நான் எப்படியாச்சும் நான் மேற்கொண்டு நான் வெளியே வந்துடணும்னு சொல்லி எந்த காரியத்தோடு கூட யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறீர்களோ, நான் சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுடைய ஒரு ஜெயத்தின் மாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் தேவன் இந்த மாதத்தில் உங்களை எழுப்புவார். ஒருவேளை இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்கும்போது இதை நம்புறதுக்கு எதுவும் இல்லாத ஒரு இடத்துல ஒரு வேளை நீங்கள் இருந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். என் சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இதை பேசுகிறீங்க, ஆனால் என்னுடைய அனுபவம் பெரியது, நான் போய் கொண்டிருக்கிற சூழல் பெரியது, நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஈஸியாக மாறுறதுக்கான சுச்சுவேஷன் இது இல்லை அப்படின்ற இடத்துல ஒரு வேளை நீங்கள் இருந்தாலும் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், ஆண்டவர் சொன்னார், உனக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துக்கு தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே ஆகும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே அவனுக்கு ஆகும் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் பெயர்ந்து போன்னு சொன்னது கல்லல்ல, மலையை. புரியுதுங்களா? ஆண்டவர் பெயர்ந்து போ அப்படின்னு விசுவாசத்தில் சொல்ல சொன்னது கல்லை பார்த்து இல்லை, மாற மலையை பார்த்து. அதனால தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை நோக்கி பேசுகிற வார்த்தையின் சத்தத்துக்கு நீங்கள் உண்மையாய் செவி கொடுத்து அதை அப்படியே விசுவாசிக்கும் போது, அதை அப்படியே நம்பும் போது, உங்களுடைய மலை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அந்த மலையை பெயர்த்து போட உங்களுடைய விசுவாசம் வல்லமை வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால நான் சொல்கிறேன், உங்கள் சுச்சுவேஷன் எவ்வளவு பெருசாகனா இருக்கட்டும், இது மாறுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற இடத்துல ஒருவேளை நீங்கள் இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த காரியத்தை, அந்த சூழலை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஜெயமாய் முடியும். உங்களுடைய எல்லா தோல்விகரமான அனுபவங்கள், உங்களுடைய எல்லா பிரச்சனைக்குரிய அனுபவங்கள், உங்களுடைய எல்லா போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தில் ஜெயமாய் மாறப்போகிறது. இருக்கிற இடத்துல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். வசனம் சொல்லுகிறது, நாம் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறது காரணம் என்னன்னா, பவுல் எழுதுறார், நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே. நான் சொல்லிட்டா, உங்களை ஒரு தேவன் நேசிக்கிறார், ஒரு தேவனுடைய அன்பு உங்களுக்கு இருக்கிறது. அந்த அன்பு மாறாத அன்பு, அந்த அன்பு விலகாத அன்பு, அந்த அன்பு உங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அன்பு. நான் அதனால சொல்றேன், இவருடைய அன்பு உங்க மேல இருக்கிறபடியால் நான் சொல்லிட்டா, வசனம் சொல்லுகிறது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். வசனம் சொல்லுது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருத்தன் மரிக்கலாங்க, ஆனால் நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காய் மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு இன்னதென்பதை விளங்க பண்ணினார்னு வசனம் சொல்லுது. ஸோ தேவனுடைய அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நல்லவனாக நம்ம இருக்கிறோமான்றதை எதிர்பார்த்து ஒன்றும் அவர் நமக்காக சிலுவை ஏற்றுக்கொள்ளலை, மாறா நாம் பாவிகளாக இருக்கும்போதே நமக்காக அவர் சிலுவை ஏற்றுக்கொண்டார். இப்போ சரி, சிலுவை ஏற்றுக்கொண்டது ரைட்டு, இப்போ அதனால இப்போ என் சுச்சுவேஷனில் என்ன மாறப்போகுதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பைபிளில் வசனம் சொல்லுது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரே நமக்காக ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏங்க, ஜீவனையே கொடுத்துட்டாரு, தான் சொந்த பிள்ளையே கொடுத்துட்டாரு. அதையே கொடுத்தவர் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்காம விட்டுருவாரா? உங்கள் தேவையை சந்திக்காமல் விட்டுருவாரா? உங்கள் சூழலை மாற்றாமல் விட்டுருவாரா? ஜீவனையே ஒருவர் கொடுக்க முன் வந்து தன் ஜீவனையே உங்களுக்காக கொடுக்கும்போது அந்த ஜீவனுக்கு ஈடா இந்த பணம், பொருளாதாரம், சரீர சுகம், இந்த காரியங்கள்லாம் ஒரு தேவனுடைய ஜீவனுக்கு அது ஈடாகுமா? சொல்லுங்க பார்க்கலாம். எதற்கும் ஈடாகாத தன்னுடைய ஜீவனையே உங்களுக்கு கொடுக்கும்போது இந்த உலக பிரகாரமாய் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனையை உங்கள் வாழ்விலே தீர்ப்பதற்கு தேவனுக்கு அது எம்மாத்திரம்.
நான் சொல்கிறேன், ஒருவேளை அந்த வார்த்தையை நீங்கள் ஆழமாக நம்புகிற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா, என்ன தேவன் நேசிக்கிறார், என் மீது தேவனுடைய அன்பு இருக்கிறது, அந்த அன்பு மாறாத அன்பு, அந்த அன்பு உலகம் கொடுக்க முடியாத ஒரு அன்பு, அந்த அன்பு எனக்காய் எதையும் செய்யக்கூடிய அன்பு அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் தேவன் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பின் மீது உங்களுக்கு இருக்குமே ஆனால், நான் சொல்கிறேன், இந்த மாதம் நீங்கள் முற்றும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு மாதம். சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் முற்றும் ஜெயம் கொள்ளுகிற மாதம். கர்த்தர் உங்களுடைய எல்லா சூழல்களிலிருந்தும் உங்களை நிச்சயம் தூக்கி எடுப்பார். உங்கள் கண்ணீரின் அனுபவம் களிப்பின் அனுபவமாய் மாறும். உங்களுடைய தோல்வியின் அனுபவம் ஜெயத்தின் அனுபவமாய் மாறும். உங்களுடைய தரித்திரத்தின் அனுபவம் செழிப்பின் அனுபவமாய் மாறும். உங்களுடைய பலவீனத்தின் அனுபவம் ஒரு பலத்தின் அனுபவமாய் மாறும். உங்களுடைய சோர்வின் அனுபவம் ஒரு சமாதானத்தின் சந்தோஷத்தின் அனுபவமாய் நிச்சயம் இந்த புதிய மாதத்தில் அது மாறப்போகிறது. முற்றும் ஜெயம் கொள்கிற பண்ணுகிற தேவனுடைய அன்பு இந்த மாதத்தில் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் உங்களை ஜெயம் பெறுவ செய்கிறதை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பார்க்க போறீங்க. சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஜெயம் கொள்வீர்கள், ஜெயம் கொள்வீர்கள் நான் சொல்லும்போது, your victory is not a future tense. நான் சொல்கிறேன், உங்களுடைய வெற்றி என்பது ஏதோ எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு சம்பவம் அல்ல. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் நொடியிலே, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது உடனடியாக கர்த்தர் செய்கிற ஒரு அற்புதமாய் அது இருக்கிறது. சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, உங்களுடைய வெற்றி ஏற்கனவே கிறிஸ்துவுக்குள் முத்திரை போடப்பட்டு இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே ஜெயித்தவர்கள், நீங்கள் ஏற்கனவே ஜெயிக்கும்படியாய் பிறந்தவர்கள். ஹல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசனம் சொல்லுகிறது. நான் சொல்றேன், நீங்கள் ஆதாமின் பிள்ளை அல்ல தோற்று போவதற்கு, நீங்கள் ஆதாமின் பிள்ளை அல்ல பிசாசு காட்டுகிற எல்லா நய வஞ்சங்களுக்கு வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போவதற்கு. நான் சொல்றேன், நீங்கள் கிறிஸ்துவின் தலைமுறை, நீங்கள் கிறிஸ்துவின் சந்ததி. நான் சொல்லிட்டா, நீங்கள் கிறிஸ்துவின் ஜீவனை, அவருடைய சாயலை, அவருடைய வல்லமையை, அவருடைய அதிகாரத்தை சுமக்கிற பாத்திரங்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். நான் சொல்றேன், இவர் தோற்று போனவர் அல்ல, மாறாக மரணத்தையே ஜெயமாய் விளங்கினவர். ஹல்லேலூயா. அவர் மரணத்தையே ஜெயமாய் விழுங்கினவர். அவருடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும்போது நான் சொல்றேன், உங்களுடைய அனுபவங்கள் எப்பேற்பட்ட மரணத்திற்கு ஏதுவான அனுபவங்களாக இருந்தாலும் அதை ஒரு ஜீவனுள்ள அனுபவமாய், ஒரு உயிருள்ள அனுபவமாய் என் தேவன் நிச்சயம் இந்த புதிய மாதத்திலே மாற்றுவார் என்று நான் நம்புகிறேன். சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். நான் சொல்லிட்டா, உங்களுடைய இந்த நாட்கள் நீங்கள் கடந்து போகிற பிரச்சனைகள் எல்லாம் ஏதோ நீங்களே சந்திக்கணும், நீங்களே போராடணும்னு நினைக்கிறத நிறுத்துங்க. அந்த பிரச்சனைங்க உங்கள் பிரச்சனைங்க அல்ல, அந்த யுத்தங்கள் உங்களுடைய யுத்தங்கள் அல்ல. ஒரு அடிப்படை சத்தியத்தை ஆழமாக மனசில் நம்புங்க. என்னுடைய எல்லா யுத்தங்களையும் கிறிஸ்து என்றைக்கோ சிலுவையிலே அதை சந்தித்து விட்டார், அதை ஜெயித்து விட்டாருன்றதை நம்புங்க. ஹல்லேலூயா. என்னுடைய எல்லா யுத்தங்களையும் இயேசு சிலுவையிலேயே ஜெயித்து விட்டார். நல்லா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. Your battles are already won on the cross. உங்களுடைய எல்லா யுத்தங்களும் ஏற்கனவே சிலுவையிலே ஜெயம் எடுக்கப்பட்டாயிற்று.
ஹல்லேலூயா. பொருளாதாரத்தில் நீங்கள் சந்திக்கிற யுத்தங்கள், சரீரத்தில் நீங்கள் சந்திக்கிற யுத்தங்கள், குடும்பத்தில் நீங்கள் சந்திக்கிற யுத்தங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற எல்லா விதமான யுத்தங்களையும் என் இயேசு ஏற்கனவே சிலுவையில் ஜெயித்து விட்டார். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெயித்தவருடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்பொழுது என் தேவனாய கர்த்தர் உங்களை எதற்கு அழைச்சிருக்கிறார்னா, உங்களுடைய யுத்தத்தின் நடுவில் ஜெயத்தை எதிர்நோக்கி ஓடும்படியாய் உங்களை அழைக்கவில்லை. மாறாக ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஜெயத்திலிருந்து யுத்தம் பண்ணும்படியாய் நீங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஜெயத்திற்காக யுத்தம் பண்ணும்படி நீங்கள் அழைக்கப்படவில்லை, மாறாக ஜெயத்திலிருந்து யுத்தம் பண்ணும்படி அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஹல்லேலூயா. ஜெயத்திற்காக, வெற்றிக்காக, மாற்றத்திற்காக, ஹல்லேலூயா, மாற்றத்திற்காக, வெற்றிக்காக, ஜெயத்திற்காக யுத்தம் பண்ணும்படி நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. மாறாக ஜெயத்திலிருந்து யுத்தம் பண்ணும்படி, ஜெயத்திலிருந்து வெற்றியிலிருந்து யுத்தம் பண்ணும்படி நீங்கள் அழைக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். சத்தமாக ஆமென்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்ன வெற்றியிலிருந்து யுத்தம் பண்ணும்படி, என்ன ஜெயத்திலிருந்து யுத்தம் பண்ணும்படி? நான் தான் சொன்னேன், சிலுவையில் என் தேவனாய கர்த்தர் ஏற்கனவே உங்களுக்கான ஜெயத்தை, வெற்றியை அவர் எடுத்து விட்டார். ஹல்லேலூயா. சிலுவையில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் நீங்கள் கடந்து போகிற எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு ஏற்கனவே உங்களுக்காக அது வெளிப்படுத்தப்பட்டாயிற்று. Already he has won the battle for you. உங்களுக்காக, எனக்காக ஏற்கனவே நாம் எடுக்க வேண்டிய ஜெயத்தை அவர் சிலுவையில் எடுத்து விட்டார். இப்போ கர்த்தர் நம்மளை எதுக்கு வச்சிருக்கிறாருன்னா, நம்ம சந்திக்கிற பிரச்சனையோட புதுசாக யுத்தம் பண்ணுறதுக்காக கர்த்தர் நம்மளை வைக்க கிடையாது. ஏற்கனவே அவர் நமக்காக எடுத்த ஜெயத்தை நம்பி விசுவாசித்து அதிலிருந்து நம்முடைய யுத்தத்தை பார்த்து அதை ஜெயிக்கக்கூடிய இடத்துல தான் தேவன் நம்மளை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் எந்த சவாலை சந்திக்கிறீங்களோ வாயை திறந்து சொல்லுங்க. ஒருவேளை அது பொருளாதாரத்தில் ஏற்படுகிற சவாலாக இருந்தால் நீங்கள் சொல்லணும், என் நிமித்தம் நான் ஐஸ்வர்யவன் ஆகும்படிக்கு என் நிமித்தம் ஒருவர் தரித்திரராய் மாறி இருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. நான் ஆசீர்வாதமாக இருப்பதற்கான யுத்தத்தை எனக்காக ஏற்கனவே ஒருவர் எடுத்திருக்கிறார். நான் ஐஸ்வர்யவனாய் வாழும்படிக்கான யுத்தத்தை ஏற்கனவே ஒருவர் எனக்காக எடுத்திருக்கிறார். நான் கடனோடு வாழக்கூடாது, நான் சகல ஆசீர்வாதங்களோடு வாழ வேண்டும் என்கிற அந்த யுத்தத்தை ஏற்கனவே என் தேவனாய கர்த்தர் சிலுவையில் அவர் எடுத்து ஜெயித்து விட்டார். என் தகப்பன் ஏற்கனவே அதை எனக்காக எடுத்து ஜெயித்து விட்டார். என் தகப்பன் என்னுடைய யுத்தத்தை ஜெயித்தபடியால் நான் அந்த யுத்தத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ஒவ்வொரு வருஷமும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்போது அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்கள் பிள்ளைங்க எதுவும் பலதரப்பட்ட கஷ்டங்களையே கடந்து போகிறாங்களா என்ன? நீங்கள் சொல்லுவீங்க, ஏய் படிக்கிறது மட்டும்தான் உன் வேலை, உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியது அது என் வேலை, அதை நான் பார்த்துக்கிறேன். பாருங்கள், அது கட்டுறது ஒரு வேளை சில குடும்பங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய யுத்தமாக இருக்கும், அந்த காரியத்தை ஓவர் கம் பண்ணி வரதுன்றது. ஆனால் பாருங்கள், ஒருபோதும் அது எவ்வளோ பெரிய யுத்தமாக இருந்தாலும் அதை பேரண்ட்ஸ் நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணுறீங்களோ ஒழிய ஒரு நாளும் அதை படிக்கிற பிள்ளைங்க தலையில் அதை நீங்கள் கட்டுறது இல்லைல்ல. அதே உண்மை தான், உங்கள் அப்பா உங்களுக்கு இருக்கிறார், உங்களை நேசிக்கிற, உங்கள் மீது அன்பு கூறுகிற ஒரு தகப்பன் உங்களுக்கு இருக்கிறபடினால ஒரு பிள்ளையை போல, அதான் வசனம் சொல்லுது, ஒருவன் சிறு பிள்ளையை போல மாறலன்னா அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. தேவன் உங்களுக்கு கிரியை செய்யணும்னா நீங்கள் அவருக்கு பிள்ளையாக இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பிள்ளையாக மாறிடுங்க. அப்பா இது என் மேலே விழுந்த கடமை இல்லைப்பா, எனக்காக யுத்தம் செய்கிறது அது உங்கள் மேலே விழுந்த கடமை. என் பாரத்தெல்லாம் நான் உங்கள் மேலே போட்டுறேன், என் காரியங்களை எல்லாத்தையும் நீங்கள் கடந்து போக எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி உங்களுடைய எல்லா பாரங்களையும் கர்த்தர் மீது வைத்து விட்டு உங்கள் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உற்சாகத்தோடு விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார், கர்த்தரின் சூழல் நடுவில் ஒரு யுத்தத்தை செய்து என்னுடைய எல்லா அனுபவங்களையும் ஒரு ஜெய அனுபவமாய் மாற்றுவார் என்கிற விசுவாசத்தோட கடந்து போங்க. இந்த மாதத்தை தேவன் உங்களுக்கு ஒரு வெற்றியின் மாதமாய், ஒரு ஜெயத்தின் மாதமாய், முற்றும் மேற்கொள்ளுகிற ஒரு மாதமாய் என் தேவன் நிச்சயம் உங்களுக்கு மாற்றுவார் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சத்தமாக இருக்கிற இடத்துல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். நான் சொல்கிறேன், whatever resisting you spiritually, financially and emotionally, நான் சொல்கிறேன், it's time is up. அதனுடைய காலம் நேரம் முடிந்து விட்டது. நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்னவெல்லாம் உங்களுடைய ஆவியிலே, உங்களுடைய பொருளாதாரத்திலே, உங்கள் உணர்வு ரீதியாய் உங்களை முடக்கி கொண்டு தடுத்து கொண்டிருந்ததோ அதன் நேரங்கள் முடிந்தது. இந்த சத்தியத்தை நீங்கள் ஆழமாக நம்பி இந்த புதிய மாதத்தில் விசுவாசித்து என் தேவன் என்னை முற்றும் ஜெயம் கொள்ள பண்ணுவார் என்று நீங்கள் நம்புவீர்களானால் இதுவே உங்களுடைய எல்லா அனுபவங்களையும் நீங்கள் கடந்து போகிற ஒரு மாதம். உங்களுடைய சிவந்த சமுத்திரத்தை கடந்து போகிற ஒரு மாதம் இதுதான். உங்களுடைய யோர்தானை நீங்கள் கடந்து போகிற மாதம் இதுதான். நான் சொல்கிறேன், உங்களுடைய கானானை நீங்கள் சுதந்திரிக்கிற மாதம் இதுதான். என் தேவன் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா சூழல்களிலும் உங்களுக்கான ஜெயத்தை கொடுத்து உங்களை அவர் நடத்தி கொண்டு போகிறதை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. நல்லா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. உபாகமம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன சொல்லணும்னு சொன்னார் தெரியுமா? இப்படி சொல்லுங்கள் அப்படின்னார். சொல்ல வேண்டும்னா அதை ஒரு கட்டளையாகவே போட்டார். என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னாருன்னா வாசிக்கிறேன் கேளுங்க. உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அந்த நாட்களில் ஒரு உத்தரவு, ஒரு கட்டளை கொடுக்கப்படுகிறது. நீ சொல்லணும். நீ என்ன சொல்லணும்னா, எனக்காக யுத்தம் பண்ணும்படிக்கு, ஹல்லேலூயா, என் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் என்னை என் சத்துருக்களின் கைகளிலிருந்து என்னை ரட்சிக்கவும் என்னோடு கூட போகிறவர் என் தேவனாகிய கர்த்தர். கமான், என் கூட வாயை திறந்து எல்லாரும் சொல்லுங்களேன் பார்க்கலாம். என் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் அவர்கள் கையிலிருந்து என்னை ரட்சிக்கவும் என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட வருகிறார், என்னோடு கூட போகிறார். சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். என் கூட அவர் இருக்கிறாரு. ஆமென். அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்படி நீங்கள் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கட்டளையை ஆண்டவர் கொடுத்திருந்தார். மோசே சொல்றாரு ஜனங்களை பார்த்து, நீ எல்லாம் சொல்லணும். என்ன நீ சொல்லணும் தெரியுமா? உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு, என்னவா, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களோடு கூட போகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? என் கூட என் தேவன் வருகிறவராக இருக்கிறார். சொல்லுங்க, நான் அனாதை அல்ல, நான் தனிமை அல்ல. I am not lonely, I am not alone, I have a daddy God who always comes in all my situation. சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய எல்லா அனுபவங்களிலும் என்னோடு கூட வருகிற ஒரு நல்ல தகப்பனாகிய தேவன் எனக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் சொல்லிட்டா, conquerors see what others fear.
ஜெயிக்கிறவர்கள் எப்போதும் மற்றவர்கள் எதை குறித்து பயப்படுகிறார்களோ அதை எதிர்நோக்கி பார்ப்பார்கள். ஆமென். பைபிளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவத்தை நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். எண்ணாகமம் 13 அதிகாரம் 30 வசனத்தில் கர்த்தர் ஏற்கனவே அவர்களுக்கு வாக்கு பண்ணியிருந்தார், உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நான் கொடுப்பேன். ஸோ இப்போ ஜனங்களை வேவு பார்க்கும்படி மோசே அனுப்பிச்சி விட்டுருந்தப்ப போய் பார்த்துட்டு வந்ததில் 10 பேர் துர்ச்செடி, ஐயோ வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவன் பார்த்தது அம்புட்டுமே பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த பிரச்சனையாக தான் பார்த்தான். ஆனால் இந்த இடத்துல மேற்கொள்ளுகிற மனநிலை என்ன, தோல்விக்கான மனநிலை என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நான் சொல்லிட்டா, ஜெயமோ வெற்றியோ அதை தீர்மானிப்பது உங்களுடைய எதிரியோ சூழலோ அல்ல, மாறாக அதனுடைய மனது. இந்த ஒரு சத்தியத்தை தயவு செய்து என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரும் புரிஞ்சுக்கோங்க. வெற்றியோ தோல்வியோ அதை தீர்மானிப்பது உங்களுடைய அனுபவமோ சூழலோ அல்ல, மாறாக அது உங்களுடைய மனது, மனது, மனது. ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லுது, மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகிறீர்கள். ஹல்லேலூயா. ஸோ இதை ஆப்போசிட்டில் போட்டுக்கோங்க. மனம் புதுசாகலைன்னா மறுரூபம் வாழ்க்கையில் இருக்காது. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து என்னவா இருப்ப? சுகமாக இருப்ப. ஸோ அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையின் வெற்றியை தேவன் எங்கிருந்து துவங்க முடிய வைத்திருக்கிறார்னா ஒரு மனுஷனுடைய மனதிலிருந்து தான் அது துவங்குது. மனம் மாறினால் வாழ்க்கை மறுரூபமாகும். ஹல்லேலூயா. என்ன மாறினால்? மனம் மாறினால் வாழ்க்கை மறுரூபமாகும். அப்போ ஒரே சுச்சுவேஷன், அதாவது ஒரே அனுபவம், அந்த ஒரே அனுபவத்தை ரெண்டு குரூப் வேற வேற மாதிரி பார்க்குது. அதில் 10 மெஜாரிட்டி என்ன சொல்லுதுன்னா, ஜெயிக்கவே வாய்ப்பில்லை, பேசாமல் திரும்பி எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போயிடலாம். ஹல்லேலூயா. ஜெயிக்கவே வாய்ப்பில்லைன்னு. இன்னொரு ஒரு 2 பேர் பாருங்கள், 10 பேர்கிட்ட இருந்து வர பதில் இது. ஆனால் 2 பேர்கிட்ட இருந்து வர பதிலை கவனிங்க, நாம் அதை எளிதாக சுதந்திரிக்கலான்றான். என்னாகும் 13:30 நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா வசனம் சொல்கிறது, அப்போது காலேப் மோசேக்கு முன்பதாக ஜனங்களை அமர்த்தி நாம் உடனே போய். இதுதாங்க ஒரு வெற்றியாளரின் மனநிலை. வெற்றியாளரின் மனநிலை வந்து எல்லாம் நமக்கு அமையட்டும், எல்லாம் நமக்கு கைகூடி வரட்டும், கிளைமேட்டு மாறட்டும், கொஞ்சம் பணம் கையில் வரட்டும், யாராச்சும் நமக்கு வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லட்டும், இல்லை நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லட்டும், இந்த பேங்க்லேருந்து நமக்கு லோன் தராங்கன்னு சொல்லி அவங்க சொல்லட்டும், இதிலேருந்து கிடச்சா அதிலேருந்து கிடச்சா, அவங்களுடைய பார்வை என்றைக்குமே நமக்கு இங்கிருந்து என்ன கிடைக்குன்றதுலலாம் இருக்காது. அவங்க பார்வை என்றைக்குமே வாக்குத்தத்தத்து மேலே தான் இருக்கும். ஏன்னா வாக்குத்தத்தத்தை நம்புகிறவனுடைய வாயிலிருந்து வர வார்த்தையை பாருங்கள், தேவன் என் கூட இருக்கிறாருன்றதை நம்புறவனுடைய வார்த்தையை பாருங்க, நாம் உடனே போயின்றான். என்னத்தை செய்யணுமோ நாம் உடனே போய் அதை சுதந்திரித்து கொள்வோம். அடுத்த வார்த்தை தான் அங்கே ரொம்ப முக்கியம், நாம் அதை எளிதாக ஜெயிக்கலாம் அப்படின்றான். என்னவா? நாம் அதை எளிதாக ஜெயிக்கலாம். ஒரு மெஜாரிட்டி ஆஃப் கூட்டத்துக்கு எது முடியாது, எது நடக்காது அப்படின்னு அந்த கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கோ, ஆப்போசிட்டில் ஒருத்தன் சொல்கிறான் எளிதாக ஜெயிச்சிடலாம்ப்பா, அதை ஈஸியாக ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்றான். எப்படிங்க ஒரு மெஜாரிட்டியே முடியாதுன்னு சொல்கிற ஒரு மேட்ரை ஒருத்தன் சொல்கிறான் எளிதாக ஜெயிச்சிடலாம் அப்படின்றான். எப்படி எளிதாக ஜெயிக்க முடியும்?
எப்படிங்க எளிதாக ஜெயிக்க முடியும்? இந்த மெஜாரிட்டி ஆஃப் கூட்டம் நம்புனது அவங்க கண்ணில் பார்த்தது. ஆனால் இந்த ரெண்டு பேரை நம்புனது கண்ணில் பார்த்ததில்ல, மாறா தான் கூட இருக்கிற தேவன் யாருன்றத, தனக்கு தேவன் என்ன பேசினாருன்றத, தேவன் அவர்களுக்காக என்ன செய்வேன்னு சொன்னாருன்றத, அது மேலே இவங்க கண் இருந்தது, அது மேலே இவங்க விசுவாசம் இருந்தது, அது மேலே இவங்க இறுதியாக இருந்தது. அதனால் இவங்க சொல்கிறாங்க எளிதாக ஜெயிக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு ஒரு சத்தியம் தெரியும். என்ன தெரியுமா தெரியும்? யுத்தம் எங்களுடையது இல்லை, யுத்தம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் எங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கிறார். உபாகமம் 20 நம்ம வாசமே, அவர் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் அவர் உங்களோடு கூட போகிறவராய் இருக்கிறார் என்று ஜனங்கள் சொல்ல வேண்டும் என்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு காரியம் இவர்களுக்கு ஞாபகம் இருந்தபடியால் அந்த காரியத்தை இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தனால, அதான் சொல்கிறேன்னு பாருங்களேன், வெற்றியாளரின் மனநிலை வேற, தோல்வியாளரின் மனநிலை வேற. இன்னொன்று கூட சொல்லிட்டா, விசுவாசியோட மனநிலை வேற, அவிசுவாசியோட மனநிலை வேற. விசுவாசி வசனத்தை பார்ப்பான், விசுவாசி தேவன் பேசினதை பார்ப்பான், விசுவாசி என் கூட கர்த்தர் இருக்காருன்றதை பார்ப்பான். ஆனால் அவிவிசுவாசி இருக்கான் பாருங்க, அவிவிசுவாசி உலகத்தை பார்ப்பான், சூழலை பார்ப்பான், தனக்கு என்ன இல்லைன்றதை அவன் பார்ப்பான். ஹல்லேலூயா. இதுதான் ஒரு விசுவாசிக்கும் அவிவிசுவாசிக்கும் இருக்கிற வித்தியாசம். நீங்கள் யார்? நீங்கள் எந்த கூட்டம் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு என்ன இல்லைன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? உங்கள் கூட உங்களுடைய சுச்சுவேஷனை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் சூழல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? மாறா இதெல்லாம் பார்க்குறத விட்டுட்டு இது மேலெல்லாம் உங்கள் கண்ணை வைக்காமல் உங்கள் கூட யார் இருக்கிறா, அவர் உங்களுக்காக என்ன செய்ய வல்லவர், அவர் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார், அவர் எதை உங்களுக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கிறார், இது மேலே கவனத்தையும் விசுவாசத்தையும் மனதையும் வைக்கிற ஆளாக நீங்கள் இருக்கிறீங்களா? இது மேலே உங்கள் மனது, உங்களுடைய எண்ணம், விசுவாசம் இருக்குமே. ஆனால் நீங்களும் இன்னைக்கு வாயை திறந்து காலேப் சொன்னது போல சொல்லுங்க, எளிதாக நான் ஜெயிப்பேன், எளிதாக நான் சுதந்திரிப்பேன், எளிதாக இந்த பலவீனங்களை மேற்கொள்ளுவேன், எளிதாக இந்த கடன் பிரச்சனைகளை நான் மேற்கொள்ளுவேன், எளிதாக என்னுடைய அனுபவங்கள் தலைகீழாய் சந்தோஷமாய் சமாதானமாய் விடுதலையாய் அது மாறும். கமான், வாயை திறந்து சொல்லுங்களேன் பார்க்கலாம். எளிதாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால். இதுதாங்க ஒரு விசுவாசியினுடைய மனநிலை. இதுதான் கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்றதை நம்புற ஒரு மனுஷனுடைய மனநிலை. ஹல்லேலூயா. நான் சொல்கிறேன், இந்த புதிய மாதத்தில் உங்களோட யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, உங்களோட கர்த்தர் இருக்கிறார். உங்களுக்கு யார் வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னாங்களோ சொல்லலையோ, உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் இருக்கிறார். உங்கள் அனுபவங்களை மாற்ற கர்த்தர் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் உங்களுக்கு விடுதலையை தர கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சத்தம் ஒரு ஆமீன் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிற தேவனாலே நாம் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த மாசத்துல என் தேவன் நிச்சயமாய் உங்களை முற்றும் ஜெயம் கொள்ள பண்ணுவார். நமக்கு இருக்கிற இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் கூட என்ன தெரியுமா சொல்கிறேன். இந்த காரியத்தெல்லாம் சொன்னது பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு நாட்கள்லேயே அவர்கள் இவ்வளவு ஜெயத்தை அவர்களால் எடுத்திருக்க கூடுமையானா, இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களில் வாழ்கிற நம்மளை பார்த்து பவுல் நம்ம சொல்கிறாரு, மேலும் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு இராமல், ஹல்லேலூயா. ரோமர் 6:14 சொல்கிறாரு, மேலும் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு இராமல் நீங்கள் கிருபைக்கு உட்பட்டு இருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாதுன்னு எழுதி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
இன்றைக்கி நீங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வேர் எது தெரியுமா? பாவம். ஆமென். ஆனால் சொல்கிறார், அந்த வேரே உன்னை மேற்கொள்ளாது, ஏன்னா நீ கிருபைக்கு உட்பட்டிருக்கிற அப்படின்றார். நான் சொல்கிறேன், நீங்கள் கிருபைக்கு உட்பட்டு இருக்கிறபடியால், கிருபையின் காலத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியால் நான் சொல்கிறேன், தரித்திரம் உங்களை மேற்கொள்ளாது, வியாதி உங்களை மேற்கொள்ளாது, சாபம் உங்களை மேற்கொள்ளாது, நோய் நொடி உங்களை மேற்கொள்ளாது. ரோமர் 5:20 சொல்லுகிறது, கிருபை அதிகமாய் பெருகிற்று. எபேசியர் 2:6 சொல்லுகிறது, மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை விளங்க பண்ணுகிற கிருபை. 1 தீமோத்தேயு 1:14 சொல்லுகிறது, பூரணமாக்குகிற கிருபை, பூரணப்படுத்துகிற கிருபை. நான் சொல்கிறேன், இந்த மாசத்துல தேவனுடைய கிருபை இந்த மூன்று காரியங்களையும் இந்த மூன்று நிலைகளுக்கு நேரா உங்களை நடத்துறதை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. வாழ்க்கையில் எங்கெல்லாம் நீங்கள் குறைவுபட்டதாக ஃபீல் பண்ணீங்களோ, நான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் பெருக செய்கிற, எல்லாவற்றிலும் பெருகுகிற தேவ கிருபை அது செயல்படும். மகா மேன்மையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் இந்த கிருபை விளங்க செய்யும். உங்கள் வாழ்வை அது பரிபூர்ணப்படுத்தும். தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருந்து, அவருடைய அன்பின் கிருபை, தேவனுடைய அன்பிலிருந்து வெளிப்படுகிற அந்த கிருபை உங்கள் வாழ்க்கையோடு அது கூட இணைந்து, நான் சொல்கிறேன், நீங்கள் தோல்வி பெற்ற தோல்வியை அனுபவித்த எல்லா பகுதிகளிலும் அந்த கிருபை உங்களுக்கு பலனாய், உங்களுக்கு சத்துவமாய், உங்களுக்கு துணையாய் நின்று எல்லா காரியத்திலும் உங்களை தூக்கி எடுக்கிறதை இந்த புதிய மாதத்தில் நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு இந்த புதிய மாதத்தை துவங்குங்க. இந்த புதிய மாதத்தை நீங்கள் கடந்து போங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த மாதத்தில் முடிவுக்குள்ள கர்த்தர் பெரிய மாற்றங்களை, நான் சொல்கிறேன், ஒரு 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 ரேடிக்கல் ஷிஃப்ட்டை இயேசுவின் நாமத்தினால I declare a radical shift over your life. ஒரு எதிர்பாராத திருப்பு முனையை தலைகீழாய் அனுபவங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, எதிர்பாராத திருப்பு முனைகள் இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில உண்டாவதாக. கமான், இருக்கிற இடத்துல ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடுங்க பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த வேளையில நீங்கள் என்னோடு பேசி கொண்டிருக்கிறதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தில் உங்கள் பிள்ளைங்க லைஃப்பில் ஒரு ரேடிக்கல் ஷிஃப்ட் வரப்போகுது, அதற்காக நன்றி. ஒரு பேரடைம் ஷிஃப்ட் வரப்போகுது, அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த அப்பா ஒரு நிலையிலிருந்து ஒரு ஸ்தானத்திலிருந்து எதிர்பாராத ஸ்தானத்திற்கு உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தூக்கி நிறுத்த போறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். எதிர்பாராத திருப்பு முனைகள், மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் பீப்புளோட அப்பா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனனுடைய வாழ்க்கையில் வரப்போறதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரு சூப்பர் நேச்சுரல் டேர்ன் அரவுண்ட் ஆண்டவரே, ஒரு தெய்வீக திருப்பு முனை, ஒரு ஆண்டவரே அப்பா ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட திருப்பு முனை உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் வருகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்திலே முற்றும் ஜெயங்கொள்ள பண்ணுகிற கர்த்தர் ஆண்டவரே, உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செயல்பட்டு எல்லா காரியத்திலும் ஒரு தெய்வீக திருப்பு முனை உண்டாவதாக நான் ஜெபிக்கிறேன். தடைகள் விலகட்டும், தடைகள் விலகட்டும், தடைகள் விலகட்டும். பொல்லாத ஆவியை பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவியை, தரித்திரத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவியை, ஓ சத்துருவின் வஞ்சகமே, உன் கரத்தை எட்டு இயேசுவின் நாமத்தில். ஏற்கனவே என் தேவனாகிய கர்த்தர் சிலுவையில உன்னை ஜெயித்து விட்டார். நாங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், நாங்கள் ஜெயாலியா இருக்கிறோம். ஜெயத்திற்காக போராடுகிறவர்கள் மாறாக நாங்கள் ஜெயிக்க பிறந்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எனவே இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, உமது பிள்ளைகளை பார்த்து நான் பேசுகிறேன். எல்லா விழுந்து போன அனுபவத்திலிருந்தும் உமது பிள்ளைகள் இந்த மாதத்திலே ஆண்டவரே புதிய பலத்தோடு புதிய ஜீவனோடு கூட அவர்கள் எழும்புவார்களாக. இயேசுவை எழுப்பினாரே, நம்மையும் தம்முடைய வல்லமையினாலே எழுப்புவார் என்கிற வார்த்தையின்படியாக உமது பிள்ளைகள் எழும்பட்டும். எல்லா ஆண்டவரே விழுந்து போன அனுபவங்களிலிருந்து எழும்பட்டும், எல்லா பலவீனத்தின் அனுபவத்திலிருந்து எழும்பட்டும், எல்லா ஆண்டவரே அப்பா சோர்ந்து போன அனுபவங்களிலிருந்து உமது பிள்ளைகள் எழும்பட்டும். ஆண்டவரே ஜெயாலியாய் ஜெயாலியாய் இந்த பிள்ளைகள் எழும்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையின் சத்தத்தின்படியே இந்த பிள்ளைகளை நடத்த போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையான மாற்றங்களை இவர்கள் பார்க்கட்டும். நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். நல்ல ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. நான் நிச்சயம் நம்புகிறேன், நீங்கள் கேட்ட வார்த்தையின்படியாகவே என் தேவன் இந்த புதிய மாதத்தில் நடத்த போகிறார். எனவே அதனால் சோர்ந்து போகாதீங்க, சந்தேகப்படாதீங்க. அப்படியே ஒரு உங்கள் மனநிலையை அப்படியே ஒரு ட்ரையாகவே வச்சுருக்காதீங்க. சந்தோஷமாக, விசுவாசத்தோட, சமாதானமாக கர்த்தர் பேசியிருக்கிறார்ல, இந்த வார்த்தையை உங்கள் மனதில் வைத்து தியானித்து இரவும் பகலும் அதை தியானிங்க. நான் ஜெயிப்பேன், கர்த்தர் என்னை முற்றும் ஜெயங்கொள்கிறவனா அந்த மாதத்தில் நடத்துவாருன்ற அந்த ஒரு வார்த்தையை உங்கள் மனதில் தியானிங்க. சோர்ந்து போகக்கூடிய அனுபவங்கள் வரும்போதெல்லாம் அந்த வார்த்தையை பேசுங்க, சொல்லுங்கள். ஏன்னா அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லணும்னு தான் உத்தரவு போட்டிருந்தார். எனக்காக என் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும், என்னை ரட்சிக்கவும் என் தேவனை கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும்ன்றதை ஒரு கட்டளையாக போட்டது போல் என்னை பார்க்குற எல்லாருக்கும் நான் ஒரு கட்டளையாக போடுறேன். உங்கள் வாயிலிருந்து என்னால் முடியாது, எனக்கு நடக்காது, எதுவும் மாறாதுன்னு சொல்லக்கூடாது. மாறா என் கூட கர்த்தர் இருக்கிறாரு, அவர் என் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் அவங்க கையிலிருந்து என்னை ரட்சிக்கவும் என் கூட இருக்கிறாருன்னு இதை தான் எப்போதும் நீங்கள் வாயை திறந்து சொல்லணும். சொல்லிகிட்டே இருங்க. நிச்சயமாக கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் சூழல் நடுவில் கொடுப்பார் இந்த மாதத்தில். எனவே இந்த வார்த்தையின் சத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் இந்த ஊழியத்தில் உங்களுடைய காணிக்கைகளை நீங்கள் விதையுங்கள். நான் சொல்கிறேன், உங்களுடைய விதை ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் பலதரப்பட்ட ஆசீர்வாதங்களை அது நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். விதைக்காமல் தேவ ராஜ்யத்தில் அறுவடையை நம்ம பார்க்க முடியாது. விதை அது தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு மிகப்பெரிய பங்காய் அது இருக்கிறது. என்னை கனம் பண்ணுகிறவர்களே நான் கனம் பண்ணுவேன் ஆண்டு சொல்லியிருக்கிறார். அதனால் ஏதோ வார்த்தையை கேட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு போயிடாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையின் சத்தத்திற்கு நீங்கள் விதைங்க. கீழே பார்க்குற டீட்டெயில்ஸ் மூலமாக உங்களுடைய விதைகளை நீங்கள் அனுப்புங்க. கர்த்தர் பெரிய மாற்றங்களை, பெரிய அறுவடை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அவர் தருவார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் திருச்சியிலேருந்து இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமே. ஆனால் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மாதமும் மாதத்திற்கு 2 முறை நாங்கள் இந்த இடத்துல ஒரு ஃபெலோஷிப் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஒருவேளை நீங்கள் திருச்சி ஏர்போர்ட் பகுதி உங்களுக்கு தெரிந்திருக்குமே ஆனால், அந்த பகுதியில் நீங்கள் இருப்பீங்களானால் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஃபெலோஷிப் நடக்குது. So you can join us every second and fourth Sunday evening 6 o'clock இந்த ஃபெலோஷிப் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் கீழே பார்க்குற அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு நாங்கள் முகவரியை நாங்கள் சொல்லுவோம். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதில் பங்கு பெறுங்க. பெரிய பெரிய தெய்வீக அசைவுகளை, தெய்வீக சுகத்தை, அற்புதத்தை தேவனாய் கர்த்தர் இந்த கூடுகையில் வருகிற ஜனங்கள் நடுவில் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்வார். எனவே தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். தேவனுடைய நாமம் மகிமையடையும். இளைப்பாறுதலோடு இந்த புதிய மாதம் துவங்குங்க. அந்த நல்ல தகப்பன் அவர் உங்களோடு கூட அவர் இருக்கிறார்.